வெளியூர்லேருந்து பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெளியூர் தொடர்புகள் நம்மளுக்கு நல்ல சக்ஸஸ் கொடுங்க ஐயா. இது வரைக்கும் சக்ஸஸே ஆகலைங்க, எனக்கு பாயிண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, எந்த பாயிண்ட்டு போனாலும் சரியான முறையில் கிடைக்கல. கல்வி சார்ந்த விஷயத்துலையும் சரி ஐயா, இது வரைக்கும் க உயர்நிலை கல்வியில் நான் பெரிய லெவலுக்கு வர முடியல சுவாமி, தடை தடை என்றே கொடுத்துட்ருக்கு, என்னால் படிக்கலான்னு போகிறேன், படிக்க மாட்டேன்னா இந்த முறை நல்லாக உங்களுக்கு சீட்டெல்லாம் கிடைக்க போகுது. நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் கல்வி சார்ந்த விஷயம், உயர்நிலை கல்வியாகட்டும் உயர்மட்ட படிப்பாகட்டும் ஐயா, நான் வெளிநாடு போய் படிக்கிறேன், டாக்டர் தொழில் படிக்கிறேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மிகை அதாவது உங்களுடைய மதிப்பீடுலாம் உயர்ந்து காணப்பட போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃபல் ஆகிறத அவங்களே பார்ப்பாங்க. எதனா ஒரு மருத்துவமோ மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் நாம் எடுக்கும்போது நம்ம உடற்பயிற்சியை நாமளே செய்து கொள்ளக்கூடிய காலம். இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த எண்ணமே வரலன்னா இனிமேல் செய்வீங்க. ஆலய வழிபாடு இனிமேல் அதிகப்படியாக இருக்கும் ஐயா. வெளியூர் அது ரொம்ப லாங் ட்ராவல்லாம் இப்பொழுது நல்லாயிருக்கும். உங்களுக்கான தெய்வங்கள் வழிபடுவதை பெரிய லெவலில் இந்த முறை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இந்த வக்கரகதி காலத்தில் அணுகிரகங்கள் குலதெய்வ அருள் இது வரைக்கும் கெட்டலைன்னா இதுக்கப்புறம் உங்கள் வீட்டை தேடிய குலதெய்வமே வரக்கூடிய காலமாக வருது. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போறார், ஏற்றம் தருமா நம்ம வாழ்வாதாரம், வாழ்வில் எதனா மாற்றங்கள் கொடுப்பாரா கொடுக்க மாட்டார் ஐயா, நல்ல செல்வங்கள் கொடுப்பாரா, முக்கியமாக அதுதான் தேவை. ஒரு மனுஷனுக்கு தேவை செல்வங்கள் தருவாரா தரமாட்டார் ஐயா. இது ஜாக்பாட் காலமோ இந்த உலகம் சொல்லுவாங்க, ஜாக்பாட் உலகம் என்று சொல்கிற மாதிரி நம்ம என்னென்ன சொல்லணுமோ சொல்லலாம், எவ்வளோ சொல்லலாம் மிதுனராசி பற்றி. ஏன்னா காரணம் காரணம் என்றால் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இது வரைக்கும் இருந்திருக்கார். இந்த தொந்தரவான இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னால் அது பன்னிரெண்டு. இந்த மறைவு ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, ஏற்றம் தரக்கூடிய இடத்துல பகவான் அமரல சுவாமி, அது மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனையாகுது. மற்றபடி பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல விடம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக நல்ல இடமா தான் இருக்குது. ஏன்னா பாதகாதிபதி உங்களுக்கு மிதுனராசிக்கு பாதகாதிபதி பெண் பிள்ளைகளுக்கு முக்கியமாக நான் ஏன் சொல்கிறேன்னா எத்தனையோ முறை சொல்லியிருப்பேன், இது வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வராமல் இருந்து கொண்டிருந்தா ரொம்ப தடையாக இருக்குது சாமி, நம்மளுக்கு குழந்தைக்கு கல்யாணம் திருமணமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கு மிதனராசிக்காரங்க பெண் பிள்ளைக்கு இந்த முறை நல்ல வாய்ப்புகள் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம். எல்லாருமே ஜோசிகார் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த காலத்தில் பன்னெண்டாம் இடத்துல வந்தால் எதுவும் நடக்காது, சுபிட்சம் இல்லை என்று. இந்த நேரத்திலையும் சுபமான நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறும்.
பாதகாதிபதி மறைந்தாலும் ஏழாம் அதிபதி மறைந்தாலும் நல்ல இடத்துல அவருடைய பார்வையெல்லாம் விழுந்திருக்கு. காலம் நல்ல சிறப்பினை தரக்கூடிய காலம். அவங்களுக்கு என்னென்ன சுகம் கிடைக்கணுமோ எல்லா சுகமும் கிடைக்க போதையா. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஆண்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது நான் வெளியூரில் போய் வேலை செய்ய போகிறேன் ஐயா, வெளிநாட்டில் போய் வேலை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஆதாயமும் நல்ல செல்வத்தையும் கொடுக்கும் ஐயா. ஒருத்தர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாகணும் இந்த நேரத்தில் தான் குரு பகவானால் வக்கரகதி காலத்தில் தான் அந்த பலாபலங்கள் வழங்கும். ரெண்டு பேருக்கு ஈவனாக தான் வச்சிருப்பார் பகவான். எப்பவுமே எல்லாரையும் ஒரு தட்டில் வச்சிருக்கும் போது பாகத்தில் ரெண்டு பாகம் தராசு இருக்குதுன்னா அந்த பாகத்தை ஈவனாக தான் வச்சிருப்பார். ஏற்றம் தரக்கூடிய இடத்துல இல்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த முறை நல்ல நிகழ்வுகள் நம்மளுக்கு நடக்க போதையா. வக்கரகதி காலத்தில் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் வாழ்வாதாரத்தை ஏற்றத்தரக்கூடிய, அதாவது ஜாக்பாட்டுன்னு கூட சொல்லுவோம் சாமி, ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வெளியூர்லேருந்து பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெளியூர் தொடர்புகள் நம்மளுக்கு நல்ல சக்ஸஸ் கொடுங்க ஐயா. இது வரைக்கும் சக்ஸஸே ஆகலைங்க, எனக்கு பாயிண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, எந்த பாயிண்ட்டு போனாலும் சரியான முறையில் கிடைக்கல. கல்வி சார்ந்த விஷயத்துலையும் சரி ஐயா, இது வரைக்கும் க உயர்நிலை கல்வியில் நான் பெரிய லெவலுக்கு வர முடியல சுவாமி, தடை தடை என்றே கொடுத்துட்ருக்கு, என்னால் படிக்கலான்னு போகிறேன் படிக்க மாட்டேன்னா இந்த முறை நல்லாக உங்களுக்கு சீட்டெல்லாம் கிடைக்க போகுது. நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் கல்வி சார்ந்த விஷயம் உயர்நிலை கல்வியாகட்டும் உயர்மட்ட படிப்பாகட்டும் ஐயா, நான் வெளிநாடு போய் படிக்கிறேன், டாக்டர் தொழில் படிக்கிறேன் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மிகை அதாவது உங்களுடைய மதிப்பீடுலாம் உயர்ந்து காணப்பட போகிறது. அரசியல் சார்ந்த விஷயம் சொல்லிற ஒரே ஒரு வார்த்தை, ஏன்னா மிதுன ராசிக்கு அரசியல் சார்ந்த விஷயம் இப்போ தேடி வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் அரசாங்கமோ அரசியலோ நம்மளுக்கு எதுவும் தொடர்பு இல்லை, எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த குரு வக்கரகதி காலத்தில் நல்ல ஏற்றத்தை கொடுக்க போகிறார். முக்கியமாக இந்த இந்த டாக்டர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், மருத்துவம் சார்ந்த தொழில், உணவு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல சகாப்தம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்கும். இது வரைக்கும் பொலிவே இல்லைங்க, என் முகத்தில் பொலிவே கிடையாது, நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், இன்னும் முடிய முடியல. யாராக இருப்பினும் மிதுனராசிக்காரங்க எந்த நட்சத்திரமான இருக்கட்டும், உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் இனிமேல் வரவே வராது. துன்பம் நீக்கக்கூடிய காலமாக இந்த குரு வக்ரகதி காலத்தில் ஈடு கொடுக்கின்ற, அதாவது ஒரு மனுஷன் ஈடு கொடுத்து வாழணுமா, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சதித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் தெரியும்னு சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா சொல்லுவார், குடும்பத்தில் அடிபட்டு வந்தவனுக்கு தான் பொண்ணே கொடுக்கணும்னுவார். ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, அவங்களுக்கு அந்த திருமண பாக்கியத்தை திருமணம் ஆன பிறகு எவ்வாறு குடும்பத்தை நடத்துவாங்க, அந்த குடும்பத்தில் அடிபட்டவருக்கு தான் தெரியுமா. மிதுனராசிக்காரங்க அவ்வாறு அடிபட்டு வந்துடுறாங்க. இவங்களுடைய சூழ்நிலை எல்லாம் இனிமேல் மாறி தலைகீழாக மாறப்போகுது. இது வரைக்கும் சொந்த வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் வீடு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இடம் கண்டிப்பாக வாங்கி போடுங்க சாமி, அதில் எந்த மாற்றம் கருத்தே கிடையாது.
நான் ஒரு இடம் வாங்கிட்டேன், டிமாண்ட்லேயே நிற்குது, அதுவே நான் சரியான முறையில் டியூ கட்டலைன்னா இன்னொரு இடமும் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். இந்த வக்ரகதி காலத்தில் நல்ல மாற்றங்களும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த பேச்சு திறமையை ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய நல்ல ஆஃபர். அதுதான் சொன்ன அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தானாக முன்னின்று உங்களை வந்து வழிநடத்தி பெரிய லெவலில் உங்களை பேனரில் வச்சு பேர் போடுற மாதிரி அளவுக்கு உங்களை பெரிய லெவலில் உட்கார போகிறாங்க, உட்கார வைக்க போகிறாங்க ஐயா. கண்டிப்பாக இது வரைக்கும் இல்லை, நான் ஒரு உறுப்பினராகவே இருந்துட்டு கடைசி வரைக்கும் போயிடலாமான்னு நினச்சிட்டவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த குரு பகவான் வக்கரகதி காலத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு பேனர்லாம் வரப்போகுது ஐயா. உலகத்துக்கே நாம் தெரியாமல் இருந்தால் இனிமேல் உலகத்துக்கு உங்களை பற்றி தெரியறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய பேச்சு ஊர் மதிக்கின்ற அளவுக்கு உங்களுடைய உயர்வாக எண்ணத்தை கொடுக்க போகுது ஐயா. கல்வி சார்ந்த விஷயங்கள் பெரிய லெவலில் தரும். இது வரைக்கும் கடன் பிரச்சனையில் இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் மாற்றத்துக்கு எதனா ஒரு ஏற்பாடு கண்டிப்பாக வரப்போகுது. யாருன்னா ஒரு ஆள் நம்மளுக்கு நாம் தயவு செய்து கொடுத்து அதிலிருந்து நாம் வெளியே வந்துடுவோம் ஐயா. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரத்தை நீங்கள் வாழ்ந்து தான் போகிறீங்க. வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு அமையறதுக்கான பாக்கியம் இந்த குரு வக்கரகதி காலத்தில் ஏற்பட போகுது. எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, செல்வமே இல்லை சுவாமின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பாட் காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நிம்மதியான ஒரு வாழ்க்கை தரம் மாறப்போதையா. உங்கள் வாழ்க்கை லக்ஸரியாக இருக்க போகுது. ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தொந்தரவுலாம் வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் இந்த பிரச்சனைக்கு தரக்கூடிய காலமாக இருக்குது ஐயா. இந்த நேரத்தில் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்க. ஏன்னா அவங்களுக்கும் சொல்லணும். முக்கியமாக வேலை சார்ந்த விஷயம் முக்கியமாக அது தேவை. அறுபது வயசு மேலே இருக்கிறவங்களோ வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் இந்த வக்ரகதி காலத்தில். மற்றபடி மிதுனராசிக்கு ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த காலம் ஏற்புடைய காலமாகவும் திகழக்கூடிய காலமாகவும் இருக்கப்போது உற்றார் உறவினரிடத்தில் இருந்து வந்த பகையெல்லாம் இப்பொழுது மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்களுக்கு சுமூகமான நட்புகள் வந்து சேரப்போகுது. இது வரைக்கும் பகையாக இருந்தவங்க கூட இனிமேல் பேசக்கூடிய காலம் வரப்போதையா. சொத்து பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது நான் பாகமே பிரிக்காமல் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் பாகம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் வரல, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன் ஐயா, எவ்வளோ நாளாயிடுச்சு, என்னை ரொம்ப இழுத்து போட்டு நம்மளை சாவடிச்சிட்டு இருக்காங்க, முடியல, என்னால் முடியல சுவாமி அப்படின்றக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வக்ரகதி காலத்தில் நல்ல விதமான மாற்றங்கள் தெரிய வரும். நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நம்ம எதுவும் சொல்லணும் அவசியம் இல்லை. இந்த காலம் வக்ரகதி காலத்தில் தான் முழுமையான பலாபலங்களை ஒவ்வொரு ராசிக்காரும் அனுபவிப்பாங்க. குரு பகவான் நடு மத்தியில் தான் கொடுப்பார். ஒரு ரெண்டு மாதம் இருக்காது ஆரம்பத்தில், ரெண்டாவது மாதம் கடைசி ரெண்டு மாதத்தில் இருக்காது, அப்புறம் தான் நடுவில் கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெறுவாங்க. இந்த காலம் இனிமையான காலமாகவும் உடல் தொந்தரவில் இருந்து வந்த பிரச்சனை, முக்கியமாக ஒரு நலத்தில் சொல்லணும்னா ஒரு மனுஷனுக்கு உடல் சார்ந்த விஷயத்தில் அது கண்டிப்பாக இது வரைக்கும் வயிறு சார்ந்த பிரச்சனை, கேஸ் ட்ரபுள், இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிங்கன்னு இதயம் சார்ந்த பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிதுனராசிக்காரங்களுக்கு இனிமேல் அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க விடுபடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃபல் ஆகிறத அவங்களே பார்ப்பாங்க. எதனா ஒரு மருத்துவமோ மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் நாம் எடுக்கும்போது நம்ம உடற்பயிற்சியை நாமளே செய்து கொள்ளக்கூடிய காலம். இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த எண்ணமே வரலன்னா இனிமேல் செய்வீங்க.
ஆலய வழிபாடு இனிமேல் அதிகப்படியாக இருக்கும் ஐயா. வெளியூர் அது ரொம்ப லாங் ட்ராவல்லாம் இப்பொழுது நல்லாயிருக்கும். உங்களுக்கான தெய்வங்கள் வழிபடுவதை பெரிய லெவலில் இந்த முறை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இந்த வக்கரகதி காலத்தில் அணுகிரகங்கள் குலதெய்வ அருள் இது வரைக்கும் கெட்டலைன்னா இதுக்கப்புறம் உங்கள் வீட்டை தேடியே குலதெய்வமே வரக்கூடிய காலமாக வருது. இந்த காலம் இனிமையான காலம் என்றே சொல்லுவேன். சட்டம் சார்ந்த விஷயமாகட்டும், இது வரைக்கும் தாயாரால் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும் இனிமேல் விலகி வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அவங்க உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகுவதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய மூத்தவங்க யாருன்னா இருக்காங்கல்ல, பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு யாருன்னா உடல் நலத்தில் பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு நம்ம சகோதரன் சகோதரி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க உடல் நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தந்தையார் ஸ்தானத்தில் உறவுகளில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது தந்தை உறவுகளில் இருந்து வந்த சிறிய தகப்பனார் பெரிய தகப்பனார் சொல்கிறோமில்ல, அவங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக முடித்து அந்த பாகப்பிரிவினை நீங்கள் செய்து கொள்ளுவீர்கள். உடல் சார்ந்த விஷயமாகட்டும், மனம் சார்ந்த விஷயமாகட்டும், செல்வங்களும் திடீர் திடீர் செல்வங்கள் வரும். என்னவோ ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ நம்மளுக்கு இறுக்கமாக இந்த மூணு மாதம் நாலு மாதம் ஓடிட்டோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வருமானம் வந்த வண்ணமே காணப்படும். மிதுனராசிக்கு இனிமேல் வருமானம் அதிகரிக்கும் ஐயா. வெளியூர்லேருந்து தான் வரும், தொலைதூரத்தில் தான் வரும். நகரத்தை சொல்லுவாங்களா, மறைமுக வருமானம் அதிகமாக எதிர்பார்க்கின்ற காலமாகவும் நம்மளுக்கு திடீர்னு பார்த்தோன்னா ஜாக்பாட் கூட அடிக்கும். நல்ல ஒரு முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு இருக்க போது ஐயா. இது வரைக்கும் நம்ம பிஸ்னஸ் பண்ணலைன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அமைப்பெல்லாம் நம்ம தேடி வைக்க போகிறோம். இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, வெளியூரில் இருக்கலாமா வானாமா, வெளியூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கும் மிதுனராசிக்காரங்களுக்கு கடன் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கவனிப்பு இல்லாமல் இருந்திருந்தால் அந்த கவனிப்பெல்லாம் இனிமேல் கவனிச்சிருவீங்க. கடனே இல்லாதமல் நீங்கள் ஆகக்கூடிய காலம் இந்த காலம் வரப்போது. போதும் சாமி, நீங்கள் பட்டதெல்லாம் துன்பம். இனிமேல் மிதுனராசிக்காரங்க ஒரு படி உயர்ந்தே காண போகிற போறீங்க. கல்வி செல்வம் மாவட்டம் எல்லாமே கிடைக்க போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் நான் வீட்டில் பிரச்சனையாக இருந்தால் கணவன் மனைவிக்குள் இருந்த இந்த பிரச்சனை கூட விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸ்மூத்னஸ், இல்லற உறவுகள், நம்ம குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட நீங்கள் விலகலாம். நல்லா இருக்குது ஐயா. இந்த வக்ரகதி காலம் பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரவல்லதாகும். இதயம் சார்ந்த பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, இந்த அடிவயிறு பிரச்சனை, கழிவு பாதையில் பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க வல்லதாகவும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க வல்லதாகவும் இந்த மிதுன ராசிக்கு இருக்க போது இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி தீரும். உங்கள் பிரச்சனைகள்லாம் முக்கியமான விஷயம். இது ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கு தடை பண்ணக்கூடிய இடம். இது ரெண்டுமே வளர்ச்சியை தடை பண்ணுது. கடனாகட்டும் நோயாகட்டும், ஒரு மனுஷனுக்கு கடன் நோய் எல்லாமே பிரச்சனை கொடுத்து அதுக்கப்புறம் தீர்க்கக்கூடிய காலம் இந்த வக்ரகதி காலத்தில் தான் ஏற்படுத்தும். நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். தெய்வீக வழிபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். தெய்வீக அனுகூலம் கிடைக்க போகுது. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதுவரை இல்லாது இருந்து வந்த மிதுனராசிகாரங்க காளி தேவியும் அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடிய அபிராமியை நாம் வழிபட வழிபட அபிராமி தான் இல்லை, நம்ம பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, என்னென்ன அன்னையாரை நீங்கள் வழிபடும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு முறை அந்த அரங்கநாத பெருமானையும் திருவானைக்காவலும் சென்று வர வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.